வாயு சுத்தி. இதன் மறைந்த ஆன்மீக சக்தியை நீங்கள் அறிந்துள்ளீர்களா? ஒரு நிமிடத்திற்கு ஆறு முறை மட்டுமே ஆழமாக மூச்சை இழுத்து விடுவது உள்வாயு சுத்தி என்று அழைக்கப்படும் சித்தர் மூச்சு முறை. இது உள்ளிருக்கும் நெகட்டிவ் எண்ணங்கள், மன அழுத்தம், அதிர்ச்சி, பதட்டம் ஆகியவற்றை சில வினாடிகளில் களைந்துவிடும் அதியோக ரகசியம். நாம் சாதாரணமாக நிமிடத்திற்கு பதினாறு முதல் பதினெட்டு முறை மூச்சு விடுகிறோம். ஆனால் சித்தர்கள் உடல் உள்ளே உள்ள பிராணசக்தியை அதிகரிக்க இதை ஆறாக குறைத்தார்கள். இந்த சுத்த மூச்சு முறை செய்யும்போது மூளை நரம்புகள் தளர்ந்து அமைதியாகும். மனம் தெளிவாக ஆகும். இதயத் துடிப்பு சமமாகும். உடலில் ஓடும் வாயு தோஷம் சரியாகும். உள்ளுணர்வுகள் அதிகரிக்கும். இந்த பயிற்சி ஒரு நிமிடம் செய்தால் கூட ஒரு மணி நேரம் தியானம் செய்த பலன் கிடைக்கும் என்று சித்தர்கள் கூறினர். ஏன் முக்கியம்? புண்ணியம். மனக்குழப்பம் முழுவதும் அகலும். உள்கோபம், பயம், பதட்டம் உடனே குறையும். தியான நிலை விரைவில் ஏற்படும். மூளை தெளிவு, நினைவுத்திறன், கவனம் அதிகரிக்கும். உடல் முழுவதும் சுத்தமான சக்தி ஓடும். இரவு உறக்கம் மிக ஆழமாகவும் நல்லதாகவும் வரும். இது ஒரு அதிக பலனளிக்கும் ஆனால் மிகவும் எளிய ரகசிய யோக முறை. நடைமுறை செய்முறை. நிம்மதியாக அமர்ந்து முதுகு நேராக வைக்கவும். மூச்சை நான்கு வினாடிகளில் ஆழமாக இழுக்கவும். இரண்டு வினாடிகள் உள்ளே வைத்துக் கொள்ளவும். நான்கு வினாடிகளில் மெதுவாக வெளியே விடவும். இதை ஆறு முறை, அதாவது ஒரு நிமிடம் செய்யவும். முடிந்த பின் மனதில் சொல்லவும், என் உள்ளமும் மூச்சும் சுத்தமாகட்டும். இதை காலை ஒரு நிமிடம், மாலை ஒரு நிமிடம் செய்தால் நன்மைகள் அதிசயமாக பெருகும்.